அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முத நாளுக்கு முன்னாடி அவங்க ப்ரொமோஷனுக்காக என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதுக்கு நாங்கள் எந்த விதத்தில் பொறுப்பாக முடியும் ராஜா? எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த ப்ரொமோஷன் எங்களை கூப்பிட்டு சேர் போட்டு உட்கார வைக்கிறாங்களா? முப்பத்தி ஒன்று இப்போதைக்கு ஆஸ் it is Jayam Ravi படம் ஒன்று, தம்பி சிவகார்த்திகேயன் படம் ஒன்று, அந்த கவின் படம் ஒன்று வருதுன்னு சொல்லி சொல்லி இந்த மூணு படம் தான் இப்போதைக்கு ஆஸ் it is. இதில் விடாமுயற்சி உள்ளே நுழையிறாங்களா இல்லையா? இந்த பட்ஜெட், இந்த டேபிள் ப்ராஃபிட், இந்த மொத்த உலக கலெக்ஷன், இந்த நாலு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொல்கிறாங்களோ அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். அது அவங்க அவங்களோட லக்கி நம்பரை அவங்க சொல்கிறாங்க. அதில் அவங்களுக்குள்ளேயே அவங்க பேர் வச்சுக்கிறாங்க. ஒன்று அணிலுங்கிறாங்க, ஒன்று ஆமாங்கிறாங்க, ஒன்று மென்டலானுங்கிறாங்க. அவங்களுக்குள்ளே ஏன் இவ்வளவு என்மிட்டி வருது?
என்னென்ன சார், படம் வரும்போது வந்து ஆகா ஓஹோ நாங்கள் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோம் இதை பண்ணியிருக்கோன்ட்டு எல்லா சேனல்லையும் உட்காந்து ஆளாளுக்கு இன்டர்வியூ கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் அந்த படத்தை வந்து ஆடியன்ஸை பார்த்துட்டு விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க. இந்த படத்துக்காக இவ்வளோ பில்டப் அப்படின்ற மாதிரிலாம் முன் வைக்கிறாங்களே. இந்த மாதிரி விளம்பரப்படுத்து வந்து இந்த திரையரங்குகளை மக்களை முதல் ரெண்டு நாளைக்கு வர வைக்கிறதுக்காக பண்ணுற வேலைகளா இது?
இது உங்களுக்கே தெரியுது இல்லை? அப்புறம் இதை திரும்ப திரும்ப நாங்களே ஏன் சொல்லணும் அதை?
அப்போ நீங்கள் திரையரங்கு உரிமையாக திரை
இன்னொன்று, திரையரங்கு உரிமையாளரை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கு படம் வேணும், கண்டென்ட் வேணும். அவங்க படம் கொடுக்கும்போது போட்டு தான் ஆகணும். அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முத நாளுக்கு முன்னாடி அவங்க ப்ரொமோஷனுக்காக என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதுக்கு நாங்கள் எந்த விதத்தில் பொறுப்பாக முடியும் ராஜா? எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த ப்ரொமோஷன் எங்களை கூப்பிட்டு சேர் போட்டு உட்கார வைக்கிறாங்களா? இல்லை எங்களை முதல்ல கூப்பிட்றாங்களா? அவங்க அந்த வெற்றி விழான்னு கொண்டாடும் போது எல்லாருக்கும் ஷீல்டு பரிசு கோப்பையெல்லாம் கொடுத்துட்டு கடைசியாக தானே தேட்டருக்காரங்களுக்கு கொடுக்குறாங்க. இது எங்களுடைய நீண்ட நாள் நீண்ட வருடத்துடைய எங்களுடைய ஒரு ஆதங்கம். இதை நான் நானே நிறைய தடவை ப்ரொடியூசர் கவுன்சில்லையும் மற்ற மற்ற அமைப்புகளையும் சொல்லியிருக்கிறேன். நான் சரி எல்லாம் பார்த்துக்கலாம், சரி எல்லாம் பார்த்துக்கலாம்பா. ஆனால் எல்லாருக்கும் ஷீல்டு கொடுத்து முடிச்சுட்டு கடைசியாக தான் தேட்டருக்காரங்களுக்கு கொடுப்பாங்க.
இல்லை சார், முக்கியமான கேள்வி என்ன பார்க்கப்படுகிறதுனா, இவங்க இது மாதிரி பண்ணுறதுனால தான் ஆடியன்ஸே உள்ளே வந்து அக்செப்ட் ஆகிட்டு எப்போ அந்த படத்துக்கே போகாதீங்கப்பா, தேட்டருக்கே போகாதீங்கப்பான்னு ஒரு மனநிலைக்கு கொண்டு வர்றாங்க மற்றவங்கக்கிட்ட சொல்லி. அப்போ உங்கள் திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் இவங்க சும்மா இருந்தாலும் இந்த படம் நல்லா ஓடுமே, இவங்க எதுக்கு இந்த மாதிரிலாம் இன்டர்வியூ கொடுத்து நம்ம வர கூட்டத்தை கூட தடுக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா அந்த மாதிரி படங்களுக்கு?
யோசிச்சிருக்கோம். அதை நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது? அதை
இல்லை சார், இதுக்காக வந்து எந்த முறையீடும் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் ஒரே ஒரே உதாரணம் சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் மகாராஜா ஒரு திரைப்படம் வந்துச்சு. அவங்க எந்த மாதிரியும் உட்காந்து இந்த மாதிரி பண்ணது கிடையாது. படம் நல்லா இருந்துச்சு, ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ஓடினே இருந்தது, ஓடிச்சு.
ஓடியாந்தாங்க.
ம வேர்ட் ஆஃப் மவுத் தாக்கிலே படம் ஓடிச்சு, நல்லா திரையரங்கு உரிமையாளருக்கு நல்லா லாபகரமாக அமைஞ்சுது. இப்போ இந்த மாதிரி சில திரைப்படங்கள் வந்து பண்ணும்போது ரெண்டு நாள் நல்லா இருக்குது, மூணு நாள் போட்டால் டம்முன்னு கவுந்துக்குது படமே. அப்போ திரையரங்கு இவங்க சும்மா இருந்தாலே போதுமே, நம்ம நல்லா ஓடிடுமே இந்த படம் அப்படின்ட்டு.
இல்லை, அதில் இன்னொரு இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த ரெண்டு நாள் மூணு நாள் ஓடிடுது இல்லையா? அதில் நம்ம அதிகமான திரையரங்குகள் போடப்பட்டு அதிகமான காட்சிகள் வரும்போது அந்த ரெண்டு நாள் மூணு நாள் இப்போ அந்த மகாராஜா படத்துடைய பட்ஜெட் என்னன்னு பார்த்தீங்கன்னாலோ, அதை ஒரு ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸில் என்ன கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னாலோ, அதுக்கு அதுக்கு ஒரு பெரிய ஒரு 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 சின்ன ஒரு லாபமே அதில் வந்துடும். அதில்
ஆனால் பட் பெரிய படங்களுக்கு நிறைய நாள் ஓடினா தான் லாபம் வரும்ன்றீங்க
வராது. ஏன்னா பெரிய படங்களோட பட்ஜெட் அதிகம்.
சார். இப்போ விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிது, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை ஃபெஸ்டிவல். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையின் ஒரே திரைப்படம் தான் வருது அப்படின்றாங்க. ஏன்னா அன்றைக்கி வர வேண்டியிருந்த கங்குவா ரிலீஸ் டேட்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் வந்தால் என்ன சார் ஆகும்? ஏன் வந்து ஒதுங்கிட்டாங்க அவங்க வர்றதுன்னு? ஏன்னா இப்போ நாலு ஃபெஸ்டி நாலு நாட்கள் நல்ல ஹாலிடேஸ் இருக்குது. அது சம்மந்தமாக தனஞ்சயன் கூட பேட்டி கொடுத்தாரு, வேட்டையின் வரட்டும், நாங்களுக்கு வந்து மற்ற லாங்குவேஜில் படங்கள் எதுவுமே வரல, வேட்டையின் மட்டும் தானே போட்டி, நாங்கள் ரிலீஸ் பண்ணலாம் சொன்னார். அப்புறம் கேட்டால் சூர்யாவே வந்து நாங்கள் எங்களுடைய மு முன்னோருக்கு நாங்கள் வழி விடுவோம், எங்கள் மூ மூத்த நடிகர் நாங்கள் வழி விடுவோம்னு சொல்லிட்டு அவரும் ஒதுங்கிட்டார். ஏன் வந்து இப்போ தைரியமாக வர்றேன்னு தெரிஞ்சு வந்தவங்க அப்புறம் ஏன் வராமல் விட்டாங்க சார்?
இந்த கேள்விக்கு நேரடியாக தனஞ்சயன் தான் பதில் சொல்லணும். இல்லைன்னா சூர்யாவோட பதிலேருந்து நீங்கள் உங்களுடைய அதுலேருந்து என்ன கருத்தை உருவிக்கணுமோ உருவி நீங்கள் அதை பதிலாக போட்டுருங்க. எனக்கிட்ட அது பதில் கிடையாது. நான் திரும்பவும் சொல்லிட்டேன், இந்த கோட் படத்துக்காக ஒரு ரெண்டு வாரம் எல்லாமே தள்ளி போனாங்க. இப்போ இந்த இருபதாம் தேதி ஆறு படம் வருது. ரப்பர் பந்து, இந்த கடைசி உலக போர் ஒரு ஆறு படம் வருது. இருபத்தி ஏழாம் தேதி கார்த்தி நடித்த தம்பியோட படம், தம்பி கார்த்தி நடித்த படம் மெய்யழகன்னு ஒரு படம் வருது. அதே டேட்டில் ஜூனியர் என்டிஆர் படம் தேவரான்னு ஒரு படம் வருது. ஸோ படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த இந்த இந்த படத்தோட ஃபோர்ஸ் அவ்வளோதான். இது வந்து ஒன்றும் பெரிய மாற்றமே கிடையாது. அக்டோபர் பத்து அவர் ஒரு படம் வரும்போது கண்டிப்பாக அதுக்கும் ரெண்டு வாரம் கேப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் கழித்து முப்பத்தி ஒன்று தீபாவளி. முப்பத்தி ஒன்று இப்போதைக்கு ஆசிட்டிஸ் ஜெயம் ரவி படம் ஒன்று, தம்பி சிவகார்த்திகேயன் படம் ஒன்று, அந்த கவின் படம் ஒன்று வருதுன்னு சொல்லி சொல்லி இந்த மூணு படம் தான் இப்போதைக்கு ஆசிட்டிஸ். இதில் விடாமுயற்சி உள்ளே நுழையிறாங்களா இல்லையா சத்தியமாக எனக்கு தெரியலை. தெரியாமல் நம்ம கருத்து சொல்ல முடியாது.
இல்லை சார், ஒருவேளை இப்போ விடாமுயற்சி தீபாவளிக்குன்னு வந்துட்டா இப்போ மற்ற படங்கள் விலகிடுமா? இப்போ வேட்டையன் வந்த வேட்டையன் விலகின மாதிரி விடாமுயற்சி வரும்போது மற்ற படம் இல்லை, வேட்டையன் வந்து வந்து கங்குவா விலகிச்சுல சார், அந்த மாதிரி விடாமுயற்சி ஒரு தீபாவளிக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா மற்ற படங்கள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
வேட்டையன் எங்கே விலகுச்சு? திரும்பவும் நான் சொல்கிறேன், அது அந்த தயாரிப்பாளர்கள்ட்ட தான் கேட்கணும். எங்களால் எதுக்கு பதிலே சொல்ல. இப்போ நான் விலகுன்னு சொல்லிட்டு விலகலைன்னா நீ திரும்ப வந்து என்கிட்ட கேட்க முடியுமா? இல்லை விலகாதுன்னு சொல்லிட்டு விலகிடுச்சுன்னா என்கிட்ட வந்து கேட்க முடியுமா? இது எங்கள்கிட்ட பதில் இல்லை, எங்கள் எங்கள் சப்ஜெக்ட் இல்லை. இது தயாரிப்பாளர் மட்டும்தான் முடிவெடுக்க முடியும். தயாரிப்பாளரோடு சேர்ந்து அந்த ஹீரோ முடிவெடுக்கலாம், அவ்வளோதான். நாங்கள் முடிவெடுக்க முடியாது.
திரையரங்கு உரிமையாளர்கள் எல்லாருமே இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் படம் போட்டால் எங்களுக்கு லாபகரமாக அமையாது. ஏன்னா ஒரு டைமில் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருந்துன்னு உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆர் காலத்தில் என்ன இருந்தது, ரஜினிகாந்த் காலத்தில் என்ன இருந்ததுன்ட்டு அவ்வளோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும்போது இப்போ வந்து இவ்வளோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் ஒரு படத்தை வெளியிடும்போது, ஏன்னா அன்றைக்கி பார்த்த ஆடியன்ஸ் எண்ணிக்கை அதிகம், இன்றைக்கி பார்க்குற ஆடியன்ஸ் எண்ணிக்கை குறைவு. அன்றைக்கி பார்த்த எயிட்டிஸ் நைன்டிஸில்
அதுதான் நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன். நான் பாட்ஷா படத்தோட மொத்த ஆடியன்ஸ் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த படமுமே கிராஸ் பண்ணவே இல்லை. அந்த பாட்ஷா படத்தோட மொத்த ஆடியன்ஸ் என்னன்னு சொல்லி ஏவிஎம் கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஏவிஎம் கிட்ட என்றைக்காவது போனீங்கன்னா கேட்டு பாருங்கள், மொத்த ஆடியன்ஸு லைஃப் டைம் எவ்வளோ எவ்வளோ ஆடியன்ஸ் பார்த்தாங்கன்னு அதை யாருமே கிராஸ் பண்ணல. அதே மாதிரி பார்க்கும்பொழுது இது சம்மந்தமாக என்னுடைய கழுதகை நண்பர் மரியாதைக்குரிய திருப்பூர் சுப்பிரமணிய சார் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. எழுபது எழுபத்தஞ்சுலாம் கொடுக்கும்போது எங்களுக்கு ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை, நாங்கள் இந்த ஐம்பத்தஞ்சு பர்சன்ட்டில் போடுற படங்கள் தான் மிகப்பெரிய லாபங்கள் வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் முற்றிலும் உண்மை. அவர் சொல்கிற கருத்தை நான் மனப்பூர்வமாக முழுசாக ஆதரிக்கிறேன். நான்
இல்லை சார், இப்போ அந்த மாதிரி வரும்போது ஏன் வந்து நீங்கள் முறையீடு பண்ண முடியலன்ற? ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்கத்தில் நீங்கள் முடியல.
யார்கிட்ட முறையீடு பண்ண முடியும்? இப்போ ஒரு தயாரிப்பாளர் ஒரு படம் எடுக்கிறாரு, மிகப்பெரிய பொருட்செலவில் எடுத்துடுறாரு. சில படங்களை அவர் நேரடியாக ரிலீஸ் பண்ணுறாரு, சில படங்களை அவர் விநியோகஸ்தர்கிட்ட கொடுத்துட்றாரு. தனித்தனி ஏரியாவுக்காக விநியோகஸ்தர்கிட்ட கொடுக்குறது உண்டு, தமிழ்நாடு ஒட்டுமொத்த உரிமையை கொடுக்குறது உண்டு. அவங்க ஒட்டுமொத்த உரிமையோ இல்லை அந்த பர்டிகுலர் ஏரியா வாங்கணும்னு வந்துட்டு, சார் நான் இவ்வளோ ரூபா கொடுத்துட்டேன், நான் வாங்கிட்டேன், இது என்னோடய கண்டிஷன், இதுக்கு நீங்கள் வேணால் படம் போடுங்கன்றாங்க. அதில் எல்லாராலையும் மன உறுதியோடு இருக்க முடியல. ஓரளவுக்கு அந்த புதன்கிழமை வரைக்கும் தாக்கு பிடிச்சிருக்கிறவங்க இருப்பாங்க. வியாழக்கிழமை காலையில் எப்படியாவது முன்னே பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி படம் போட்டுடலாம் அப்படின்ற ஒரு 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 பொருளாதார சூழ்நிலை காரணமாகவோ குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ படத்தை போட்டுடுறாங்க. இது காலகாலமாக உள்ள விஷயம் தான், இது ஒன்றுமே பண்ண முடியாது, யாருமே தவிர்க்க முடியாது.
ஏன் சார் தேட்ரு அத்தனை தேட்டர் இருக்கும்போது நீங்கள் தேட்டருக்காரங்க ஒத்துமையாக வந்து டிமாண்ட் பண்ணலாம்ல சார்? தேட்டருக்காரங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லைன்னு எடுத்துக்க முடியுமா அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது?
இல்லை ஒத்துமை இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு ஊர், ஏதோ ஒரு ஊர்னு வச்சுக்கோங்க, அந்த ஊரில் ரெண்டு தேட்டர் அல்லது மூணு தேட்டர் இருக்குன்னா அது ரெண்டு தேட்டருக்காரங்க ஒரு இதாக இருப்பாங்க. அந்த இன்னொரு தேட்டர் வந்து அவர் லீஸ் கூட்டிருப்பார். அந்த தேட்டர் ஓனர் இங்கே இருக்க மாட்டார், அவர் பாம்பேலேயோ அமெரிக்காலேயோ ஜப்பான்லேயோ இங்கே இருப்பார். அந்த லீஸுக்கு நடத்துகிற நபர் வந்து என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, நமக்கு லாபம் கம்மியானாலும் வேறு சில ரொட்டேஷன்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு டப்புக்குன்னு கொஞ்சம் கூடவோ குறைச்சலோ டேர்ம்ஸோ கண்டிஷனோ எம்ஜிஓ எஃப்ஹெச்சோ அந்த படத்தை போட்டுருவார். அப்போ இந்த பாக்கி ரெண்டு தேட்டருக்காரங்களும் ஒற்றுமையாக இருந்து என்ன பிரயோஜனம்? இது ரெண்டாவது, இது வந்து தொழில். இதில் வந்து இப்போ ஒரு இடத்துல பத்து ஹோட்டல் இருக்குன்னா இந்த ஹோட்டலில் சாப்பிடணுமா அந்த ஹோட்டலில் சாப்பிடணுமா யாரும் டிசைட் பண்ண முடியாது. இந்த ஹோட்டலில் இட்லி என்ன விலை, அந்த ஹோட்டலில் இட்லி என்ன விலை யாரும் டிசைட் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இதுவும் ஒரு தொழில், ட்ரேட் ப்ராக்டிஸ். இதில் வந்து அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க முடிவு எடுத்துக்கணுமே ஒழிய இதில் அசோசியேஷன் தலையிட்டு நீங்கள் போடுங்க இல்லை போடாதீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு பிரச்சனைன்னு ஒரு தேட்டருக்காரர் போனால் அசோசியேஷன் செஞ்சு கொடுக்கும். அது வந்து என்ன பிரச்சனை, ஏதாவது பாக்கி இருந்தால் வசூல் பண்ணி கொடுப்பாங்க. அரசாங்கத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்கள்ட்ட போய் முறையிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு இது இருக்குது, அது கிரீவன்ஸை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் செய்ய முடியாது அந்த இடத்துல.
சமீபத்தில் விஜய் அவர்களுடைய அறுபத்தொம்போதாவது படத்துக்குண்டான அறிவிப்பு வெளியிட்டாங்க. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, one last movie, one last stand அப்படின்ற மாதிரி டான்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்? விஜய் அவர்கள் வந்து இது லாஸ்ட்டு படம், இதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்க போகிறது
விஜய் அவர்கள் வந்து இருபத்தி அஞ்சுக்கு பிறகு அரசியலுக்கு வர்றதா அவரே அறிவிச்சிருக்கிறார். கட்சியுடைய பேரை அறிவிச்சிட்டார், கட்சி கொடி அறிவிச்சிட்டார், கட்சி வந்து எலெக்ஷன் கமிஷனில் அவர் பதிவும் பண்ணிட்டார். இந்த சூழ்நிலையில் இந்த படத்தை முடிச்சுட்டு அவர் அரசியலுக்கு போகிறாருன்றதை அவரே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரா?
ஆமாம் சார், சொல்லிட்டாரு, இதான் கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டாரு
சொல்லிட்டார். இதுக்கிடையில் நான் வந்து கோட்டு படம் அஞ்சாந்தேதி ரிலீஸ், நாலாந்தேதி ஒரு பதினஞ்சு செய்தியாளர்கள் என்னை சந்தித்தாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் அவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல் நடிகர், அவரை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு போகிறது வெற்றி அடைகிறதெல்லாம் மக்கள் கையில் இருக்குது, அவருடைய ராசி பலனை பொறுத்தது, அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் திரும்பவும் நான் மீண்டும் சொல்கிறது, ஒரு சக்ஸஸ்ஃபுல் நடிகரை திரையுலகம் இழக்கக்கூடாது. அந்த தம்பி விஜய் வந்து அரசியலுக்கு போகட்டும், வெற்றி அடையட்டும், அதெல்லாம் வந்து அவருடைய யோகத்தை பொறுத்தது. ஆனால் வருஷத்துக்கு ஒரு படம் கொடுக்கணும்னு நான் இப்பவும் நான் வேண்டிக்கிறேன். அது என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோள்.
சார் நீங்களே சொல்லிட்டீங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தா நல்லது அப்படின்ற மாதிரி. அவர் ரசிகர்களுக்கும் கொஞ்சம் ஆதரவு ஆதரவாக இருக்கும், ஆறுதலாகவும் இருக்கும். சரி பரவாயில்ல, அரசியல் படம் பரவாயில்ல, வருஷத்துக்கு ஒரு படமாச்சும் கொடுக்குறாரு அப்படின்ட்டு. இப்போ என்னென்னா, ஹீரோவுக்குடைய சம்பளத்தை வந்து பெரிய விஷயமா பேசுகிறாங்க. தயாரிப்பாளர் அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் எதுவுமே கொடுக்கல. நான் உங்களுக்கு தெரியாத ஒன்றுமே இல்லை. ஒரு காலகட்டத்தில் உண்மையான சம்பளத்தை ஒவ்வொரு நிறுவனமும் வெளியிட்டாங்க. நாங்கள் இந்த ஹீரோக்குள்ள சம்பளம் கொடுக்குறோம், நாலாயிரரூவா கொடுக்குறோம், நாலு லட்ச ரூபா கொடுக்குறோன்ட்டு. ஆனால் இன்றைக்கி எந்த தயாரிப்பாளரும் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறன்றது சொல்கிறதே கிடையாது ஒரு ஹீரோவுக்கு. இந்த யூடியூப்பில் உட்காந்து கூவிக்கிட்டு இவர் முந்நூறு கோடி சம்பளம், இவர் நானூறு கோடி சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு கூவிட்டு இருக்காங்க. இந்த செய்தி என்ன ஆகுதுன்னா, லோக்கல் சேனல்லேருந்து இன்டர்நேஷ்னல் சேனல் வரைக்கும் மூவ் ஆகிடுது. இந்தியாவிலேயே இப்போ விஜய்க்கு தான் அதிக சம்பளம் அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்குதா, இல்லை வந்து ஒரு நடிகரை பூஸ்ட் பண்ணுறதுக்காக இது மாதிரி பண்ணுறாங்களா?
இது மாதிரி நடக்குதா இல்லைன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியாது. ஆனால் இந்த சம்பளம், இந்த பட்ஜெட், இந்த டேபிள் ப்ராஃபிட், இந்த மொத்த உலக கலெக்ஷன், இந்த நாலு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொல்கிறாங்களோ அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். அது அவங்க அவங்களோட லக்கி நம்பரை அவங்க சொல்கிறாங்க. அந்த லக்கி நம்பருக்கு நீங்கள் ஆயிரம் கோடின்னு கூட போட்டுக்கலாம், சம்பளம் நூற்றி எழுபத்தஞ்சு கோடின்னு போட்டுக்கலாம். இதெல்லாம் தெரியாது. எந்த இடத்துலையும் இதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த கையெழுத்து போட்டு வாங்கிக்கிட்ட நடிகருக்கும் அந்த கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த தயாரிப்பாளருக்கு மட்டும்தான். இப்போ லைக்கா நிறுவனம் படம் எடுக்கிறாங்க, ரஜினி சார் பண்ணுறாருன்னு சொன்னால் லைக்காவுடைய அந்த டாப்பில் உள்ள ஒரு மூணு பேருக்கும் ரஜினி சாருக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு உண்மை இது. இது மட்டும்தான் இதில் உண்மையாக இருக்க முடியும். அந்த யூடியூப்பில் சொல்கிறவங்க, மற்ற சோஷியல் மீடியாவில் சொல்கிறவங்கலாம் அதுக்கு அவங்க மட்டும்தான் பொறுப்பு. இதுக்கு நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் என்னுடைய பதில் இதே தான்.
சார், சமீபத்தில் நம்ம பார்த்துருக்கோம், இந்த ரஜினிகாந்த் அவர்களுக்கும் விஜய் அவர்கள் ரசிகர்களுக்கும் சமூக வலைதளத்தில் சண்டை நடந்துகிட்டே இருக்குது. ரஜினிகாந்த் அவர்களும் அது முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. விஜய் அவர்களும் ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டாரு. முற்றுப்புள்ளி வச்ச பிறகும் கூட சமூக வலைதளத்தில் வந்து இந்த கோட் படத்தை ரஜினி ரசிகர்கள் வந்து இன்னமும் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு காட்சியா, இதெல்லாம் ஒரு நடிப்பா அப்படின்ற மாதிரி. இவருடைய பாட்டு வரும்போது, டான்ஸ் வரும்போது வந்து விஜய் ரசிகர்கள் கிண்டல் பண்ணுறாங்க, இவருக்கு டான்ஸ் ஆட தெரியல, இவர் எதுக்கு வீட்டில் ரெஸ்ட் வேண்டியதுன்ட்டு. இது பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த கட்டமைப்பு வந்து இவங்களுக்குள்ளே உருவாக்கிட்டாங்களா, ரஜினிகாந்த் வர்சஸ் விஜய்ன்ற மாதிரி தான் கட்டமைப்பா அப்படின்ற மாதிரி உருவாக்கிட்டாங்களோன்ற மாதிரி தான் சார் தோண வைக்குது.
இல்லை, அதெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச அந்த மூணு பேர் மிகப்பெரிய ஸ்டார் இன்றைக்கி கருதப்படுறாங்க. ஒன்று வந்து சூப்பர் ஸ்டார், இன்னொன்று வந்து தம்பி அஜித், இன்னொன்று தம்பி விஜய். இந்த மூணு பேருக்குள்ளே மாறி மாறி வருது. அதில் அவங்களுக்குள்ளேயே அவங்க பேர் வச்சுக்கிறாங்க. ஒன்று அணிலுங்கிறாங்க, ஒன்று ஆமைங்கிறாங்க, ஒன்று மென்டலானுங்கிறாங்க. அவங்களுக்குள்ளே ஏன் இவ்வளவு என்மிட்டி வருது? நான் பல முறை சொல்லிட்டேன், எல்லா ரசிகர்களும் ஒற்றுமையாக இருங்க. அந்தந்த நடிகருடைய படங்கள் நல்லா இருந்தால் வந்து பார்த்துட்டு விசில் அடிச்சுட்டு சந்தோஷப்பட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருங்க. இன்னொருத்தருடைய கலெக்ஷனை பற்றியே முதல்ல நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ விஜய் படத்தோட கலெக்ஷன் அதிகமாக வந்தால் அது ரஜினி ரசிகர் எந்த விதத்தில் தனியாக பாதிச்சிட போகுது, ரஜினி படம் கலெக்ஷன் அதிகமாக வந்தால் அது விஜய் ரசிகர் எந்த விதத்தில் பாதிச்சிட போகுது. இந்த ரெண்டு படத்தை விட அஜித் படம் கலெக்ஷன் கூட வந்தோன்னா அவங்க ரெண்டு பேரும் எந்த விதத்தில் இது ஒன்றுமே கிடையாது. அவர் கொடுக்குற நூற்றி முப்பது ரூபாய்க்கோ நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கோ அந்த படம் ஒர்த்தா அப்படின்னு அவர் பார்க்கணும். பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு போயிடணும். நல்லா இல்லைன்னு சொன்னால் அதை அப்படியே விட்டுட்டு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவங்க ஏன் அடிச்சுக்கிறாங்கன்ற கேள்விக்கு என்கிட்ட விடை கிடையாது, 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 கிடையாது.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பம் முதலே நான் உங்களை பேட்டி எடுத்தேன். ரொம்ப சோகத்தில் இருக்கும் திரையரங்கு உரிமையாளர்கள்லான்னு சொன்னீங்க. இந்த செகண்ட் ஹாஃப் எப்படி சார் இருக்குது? இப்போ செகண்ட் ஹாஃப் வந்து ஆரம்பித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு, மூணாவது மாதம் போய்கிட்டு இருக்குது. இந்த மூணு மாதம் இந்த செகண்ட் ஹாஃபில் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு எப்படி இருக்குது?
நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், தனுஷ் படம் ஒன்று, அரண்மனை, அதுக்கப்புறம் மகாராஜா, அதுக்கப்புறம் கருடன், இந்த நாலு படமும் இந்த வருடத்தினுடைய மிகப்பெரிய சக்ஸஸ். இந்த செகண்ட் ஹாஃபில் பார்த்தா கோட் படம் வசூல் ரீதியாக ஒரு ஒரு நியாயமான ஒரு வெற்றி படம் தான். அதை முறியடிச்சிருச்சா, இதை தாண்டிருச்சா, அதை ஓட்டிருச்சா, அதெல்லாம் எங்களுக்கு இந்த படம் ஒரு நியாயமான வசூல் இருக்குது. ஃபஸ்ட் ஷோ செகண்ட் ஷோ வசூல் நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் வாழை ஒரு எதிர்பாராத ஒரு பெரிய ஒரு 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 சின்ன பட்ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனோட ஒரிஜினல் பட்ஜெட் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த படம் ஒரு மிகப்பெரிய அது ஒரு ஒரு வெற்றியான படம் தான்.
இன்னும் இந்த இறுதி மாதங்கள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் திரையரங்குகள்?
இருக்குது படங்கள் இருக்குது உனக்கு. இப்போ அக்டோபர் பத்து ரஜினி சார் படம் இருக்குது, செப்டம்பர் இருபத்தி ஏழு தம்பி கார்த்தி படம் இருக்குது. அதுக்கப்புறம் தீபாவளிக்கு என்ன படம் வருதுன்னு தெரியல, எப்படியும் ரெண்டு படம் அல்லது மூணு படம் வரும்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் நவம்பரில் கங்குவா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. டிசம்பரில் புஷ்பா வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் ஓரளவுக்கு படங்கள் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா திரையுலகம் நல்லாயிருக்கும், தியேட்டர்காரங்க நல்லா இருப்பாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் நல்லா இருப்பாங்க, எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
சார், சமீபத்தில் ஒரு செய்தி கேள்விப்பட்டோம், ஏதோ இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஏதோ ஸ்ட்ரைக் வரப்போகுது, அதனால் கொஞ்சம் பெரிய பாதிப்பு ஏற்பட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி கேள்விப்பட்டோம் சார். அது முற்றிலும் உண்மையாக? அது எந்த விதமான ஸ்ட்ரைக்காக இருக்கும் சார்?
சார், நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் படப்பிடிப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கம், விநியோகஸ்தர் சங்கம், திரையரங்கு உரிமையாளர் சங்கம் எல்லாமே சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் டிசிஷன் எடுத்துகிட்டு அதை அவங்க க்ரீன் பார்க் ஹோட்டலில் நடந்த கூட்டத்தில் அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்படி ஒரு அவசரமான முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போது நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் இணைந்து பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தி இப்போ தனுஷ் ப்ராப்ளம் எல்லாம் அதில் சால்வ் ஆகிடுச்சு. அதில் இப்போ தனுஷ் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் நடிகர் சங்கத்துக்கும் பெரிய அளவில் நன்றி கூட சொல்லி ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்குறாரு. ஸோ என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் அவங்களுடைய பிரச்சனை வந்து சில நடிகர்கள் வந்து எங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு அது அது அதை அதை திரும்பி கொடுக்காமலோ அல்லது அதுக்குள்ள படத்தை நடித்து கொடுக்காமலோ இருக்கிறாங்க. அது ஒரு டிமாண்டு. ப்ளஸ் வந்து அந்த அவங்க அந்த ஒவ்வொரு நடிகரோட வரக்கூடிய இவ்வளோ பெரிய அந்த அவங்களுக்கு அந்த தனி ஹேர் டிசைனர், அந்த தனி மேக்கப் மேன், அந்த பவுன்சர், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக சம்பளங்கள்லாம் வருது. அது எங்களால் தாக்கு பிடிக்க முடியல. அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க அவங்கள பேசி சால்வ் பண்ணிட்டாங்கன்னா ஸ்ட்ரைக் வராமல் போகிறது கூட சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் அந்த இறுதி கட்டமாக எல்லோரும் சேர்ந்து முடிவு எடுக்கும் பொழுது நம்ம சங்கத்து சார்பாக பன்னீர்செல்வம் சார் சரி, அவங்க திருப்பூர் சுப்பிரமணிய சார் கலந்துக்குவாங்க, விநியோகஸ்தர் சங்கம் சார்பாக கலந்துக்குவாங்க, அருள்பதியெல்லாம் இருக்காங்க, மற்ற மற்ற முக்கியமான நபர்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் கலந்துட்டு ஒரு ஜாயிண்டாக ஒரு டெசிஷன் எடுப்பாங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் அழகாக வந்து பொறுமையாக பேட்டி கொடுத்தீங்க. பரவாயில்ல, தேட்டர் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு எப்போவுமே நல்லதாக அமையணும்னு நம்ம சேனல் சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன் சார். நான் மீண்டும் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி முருகா.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.